ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் குரு பகவானின் அதிசார பெயர்ச்சியால் ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன் என்ன என்பதனை பற்றி காண்போம். கடந்த மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சி அடைந்தார். சனி பெயர்ச்சிக்கு அடுத்தபடியாக ஜோதிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது குரு பெயர்ச்சி ஆகும். பொதுவாக குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல சுமார் ஒரு வருட காலம் எடுத்துக்கொள்ளும் நிலையில் தற்போது 6 மாதத்திலேயே கடகராசிக்கு செல்கிறார். வரும் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆவார். கடகராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். கிரகங்கள் பொதுவாக தங்கள் சுற்றுப்பாதையில் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நகர்ந்து ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும். சில கிரகங்கள், குறிப்பாக குரு, தங்கள் சுற்றுகளின் போது ஏற்படும் ஈர்ப்பு விசையின் காரணமாக தங்களது இயல்பான வேகத்தை விட வேகமாக நகர்ந்து குறிப்பிட்ட காலத்திற்குள் அடுத்த ராசிக்குள் நுழைந்துவிடும். இந்த வேகமான மற்றும் முன்னதாக நடக்கும் நகர்வுக்கு அதிசார பெயர்ச்சி என்று பெயர். குரு பகவான் ஜோதிடத்தில் சுப கிரகமாக கருதப்படுகிறார். குரு அதிசார பெயர்ச்சி நடைபெறும் காலத்தில் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த பெயர்ச்சி மக்களின் வாழ்க்கையில் திருமணம், தொழில், செல்வம் மற்றும் பல்வேறு நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த அதிசார பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சிம்மராசி அன்பர்களே, தற்போது உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது குரு பகவான் சனியை பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். குரு பகவான் 12ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்துக்கு உரியவர். 8க்கு உரியவர் 12இல் மறைவதால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். 8க்கு உரியவர் நன்மையை தரப்போகிறார். வறுமை நிலை மாறி செல்வம் வரும். அருமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உச்சம் பெற்ற குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதால் நன்மைகளை அதிக அளவில் பெறுவீர்கள். குரு பகவான் 12இல் இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இனி பாதிப்புகளை ஏற்படுத்திய அனைத்து விஷயங்களும் பரிபூர்ணமாக நீங்கும். அதே சமயம் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். வியாதி, கடன், கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் காலகட்டமாக இது இருக்கும். கடனால் இதுவரை பட்டு வந்த பாதிப்புகள், தடைகள் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்கும். கடனை அடைப்பதற்கான வழிகள் உருவாகும். சிறு சிறு கடன்களை அனைத்தும் ஒரே கடனாக வாங்கி அடைத்து முடிப்பீர்கள். எடுத்த முயற்சிகளில் எல்லாம் வெற்றி காணும் யோகம் உண்டு. முயற்சிகள் அனைத்தும் பலிக்கும். நீண்ட நாட்களாக உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருந்து 9ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடத்தில் இருக்கும் சனியை குரு பார்ப்பதால் அற்புதமான யோகங்கள் கிடைக்கும் காலகட்டமாக இது இருக்கும். குருவின் பார்வை இருப்பதால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும்.
மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வதந்திகள், உயர்கல்வி, பதவி உயர்வில் இருந்த தடைகள் விலகும். 12ஆம் இடத்தில் குரு உச்சம் பெறுவதால் இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். பெரிய பெரிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள், தடைகள் அனைத்தும் இனி பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். உத்தியோகத்தில் சந்தித்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாகும். உங்களை மன அழுத்தத்திற்கு ஆளாகி கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் நீங்கி புத்துணர்ச்சி பெறும் காலகட்டமாக இது இருக்கும். டிசம்பர் 3ஆம் தேதிக்குள் பொருளாதாரத்தில் அற்புதமான மேன்மையை பெறுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். குரு பகவானின் அதிசார பெயர்ச்சிக்கு பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் மற்றும் மஞ்சள் நிற உடையுடன் அபிஷேகம் செய்வது, குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, அன்னதானம் செய்வது, மற்றவர்களுக்கு உதவுவது போன்றவை சிறந்த பரிகாரங்களாகும். மேலும் வியாழக்கிழமைகளில் குரு பகவானின் காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பதும் நன்மை பயக்கும். குரு பகவான் சஞ்சரிக்கும் அந்தந்த ஆலயங்களில் உள்ள குரு மற்றும் நவகிரக சன்னதிகளில் தீபமேற்றி வழிபட்டு வரலாம். சிறப்பு பரிகாரம்: வியாழக்கிழமை அன்று மண்ணால் செய்யப்பட்ட ஒரு உண்டியலை வாங்கி வர வேண்டும். அந்த உண்டியலின் வெளிப்புறத்தில் மஞ்சளில் பன்னீரை ஊற்றி குழைத்து உண்டியல் முழுவதும் பூச வேண்டும். இப்படி பூசிய இந்த உண்டியலை நம்முடைய வீட்டின் குபேர மூலையில் வைத்துவிட வேண்டும். தினமும் அல்லது வாரத்திற்கு ஒரு முறை குறிப்பிட்ட ஒரு தொகையை போட்டுக்கொண்டே வர வேண்டும். உதாரணமாக 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய் என்று நம்முடைய வசதிக்கு ஏற்றவாறு ஏதாவது ஒரு தொகையை நாமே தேர்வு செய்து அதை மட்டும் 10 ரூபாய் என்றால் 10 ரூபாயாக தினமும் அல்லது வாரத்திற்கு ஒரு முறையோ போட வேண்டும். இப்படி உண்டியலில் நாம் பணத்தை சேர்ப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் குருவால் ஏற்பட்ட பண பிரச்சனைகளும் தன பிரச்சனைகளும் தீரும். உண்டியல் நிறைந்த பிறகு உண்டியலில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து அருகில் இருக்கக்கூடிய சித்தர்கள் ஜீவ சமாதி உண்டியலில் செலுத்திவிடலாம் அல்லது ஏதாவது ஒரு பொருளாக வாங்கி கொடுக்கலாம். இது பொதுவான பரிகாரமாகும். உங்கள் ராசிக்குரிய அதிசார பெயர்ச்சி பலன்களை அறிந்து அதற்கு ஏற்ற பரிகாரங்களை ஒரு அனுபவமிக்க ஜோதிடரின் ஆலோசனையின்படி செய்வது நல்லது.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.